65 ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி செம்மையாக இருந்துச்சு.
எஸ்விஎஸ்ல வந்து நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா இருக்கு. நான்வெஜ் எல்லாம் சாப்பாடுலாம் நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.
மக்கள் பேராதரவுடன் 25 வருடங்களுக்கும் மேல் வெற்றிகரமாக கேட்டரிங் துறையில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கிய நிறுவனம் SVS கேட்டரிங் சர்வீஸ்.
65 ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐஸ்கிரீம் சூப்பராக இருந்துச்சு.
இவர்கள் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் சுவையான சைவ மற்றும் அசைவ உணவுகளை நம்ம வீட்டு உணவு போல் செய்து தருகின்றார்கள்.
என் பேர் விஜயகுமார். நான் கோயம்பேடுலேருந்து வரேன். இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். சாப்பாடெலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி சர்வீஸும் நல்லாயிருக்கு. சாப்பாட்டில் ஒரு ஒரு பொருளுமே நல்லாயிருக்கு. தயிர் பச்சடியிலேருந்து கத்திரிக்காய் பச்சடியிலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கு.
உணவெல்லாம் நல்லா இருந்தது. அது ரொம்ப எனக்கு பிடித்தமான உணவாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருந்தது.
நிகழ்ச்சிகளுக்கு welcome juice, popcorn, ice cream மற்றும் பல வகையான உணவுகளை தரமாக வழங்கி வருகின்றார்கள்.
SVS கேட்டரிங் சர்வீஸ் அவர்கள் மிகவும் நேர்த்தியாக நல்ல ஒரு சாப்பாடு எங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ருசி உள்ள ஆகாரம், சர்வீஸும் கேட்டு உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டு அன்பாய் உபசரித்தார்கள். இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் இந்த SVS கேட்டரிங் சாப்பாடை சாப்பிட்டு மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நாங்கள் அடைந்தோம். மற்றும் SVS கேட்டரிங் அந்த நிறுவனர் தலைவர் அவர்கள் இன்னும் வளர்ந்தோங்கி இன்னும் அநேக மக்களுக்கு அவர்கள் ருசியுள்ள ஆகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஆயில் குறைவாக இருந்தது, சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் எப்படி வீட்டில் சாப்பிட்றோமோ விரும்பி அந்த மாதிரி ருசி உள்ள ஒரு ஆகாரத்தை இந்த SVS கேட்டரிங் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆயில் இல்லாமல் இருந்தது. பேஷண்ட்டுங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு நல்ல ஒரு ஆகாரம். அந்த SVS கேட்டரிங்க்கு நாங்கள் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் நன்றி அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியே இருக்கிற சாப்பாடை இதுக்கு ஒப்பிட முடியாது. ரொம்ப நேர்த்தியாக நம்ம வீட்டில் எப்படி பார்த்து பார்த்து ஒரு சமையல் செஞ்சு விரும்பி சாப்பிடுவோமோ அந்த வகையில் இருந்தது. ரொம்ப நன்றி.
பொதுமக்களுக்கும் உணவில் பிடித்தது சுவை. அந்த சுவையில் என்ன வித்தியாசமாக வழங்கலாம் என்று தினம் தினம் யோசித்து இந்த சுப நிகழ்ச்சி நம்முடைய குடும்ப நிகழ்ச்சி என்று நினைப்பவர் SVS கேட்டரிங் சர்வீஸின் உரிமையாளரும் சுவையின் ராஜா திரு வே செல்வநாயகம் அவர்கள் மட்டும்தான்.
சிறப்பாக இருக்குது. SVS கேட்ரிங் சர்வீசஸ் வந்து மிக சிறப்பாக எங்களுக்கு பரிமாறினாங்க. அவங்க பரிமாறின அந்த பிரியாணி மிக அருமையாக இருந்தது. ஃபங்க்ஷனுக்கும் சரி, எங்கள் ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கும் சரி, SVS கேட்ரிங் சர்வீஸ் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம். அருமையாக இருந்தது. Thanks to SVS catering service.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் பிடித்தாற்போல் உணவுகளை தரமாகவும் சுவையாகவும் நம்முடைய அம்மாவின் கைமணம் போல் பார்த்து பார்த்து வழங்கும் ஒரே நிறுவனம் SVS கேட்டரிங் சர்வீஸ்.
ஸோ என்னுடைய வாழ்த்துக்களை நான் ஐயாவுக்கு தெரிவித்துக்கிறேன். இன்னும் இது நல்ல நிலையில் போகிறதுக்கு நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
ஃபுட்டு ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. Pieces was good. Okay, சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் அதிகமாக கேட்டு கேட்டு சாப்பிட்றதுக்கான வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது.
SVS கேட்டரிங் ரொம்ப நன்றி. ஆல்ரெடி நாங்கள் அவருக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாரு. சாப்பாடும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்களோட சர்வீஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் பாப்பாவோட பர்த்டேக்கு இந்த வாட்டி அவர்கிட்டயே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாட்டியும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வந்தவங்களும் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. Thanks to SVS catering.
Thanks to SVS.
உடனே அழையுங்கள் SVS கேட்டரிங் சர்வீஸ், எண் 158/77, வெள்ளாள தெரு, அயனாவரம், சென்னை 23. செல் 9283150911, 9791190741. உணவுகளுக்கு சுவைதான் முக்கியம். அதே போல் நிகழ்ச்சிக்கு SVS கேட்டரிங் சர்வீஸ் தான் முக்கியம். நன்றி.